Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய சிஸ்டர்ஸ் வந்து எங்களுக்கு ivf மெடிசன்ஸ் வந்து ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்குது, அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அந்த மெடிக்கல்ஸ் மதுரை இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் வந்து ivf injections அண்ட் டேப்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா thirty to thirty five percentage வந்து டிஸ்கவுண்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. உங்கள் டாக்டர் உங்களுக்கு பர்டிகுலராக இந்த இன்ஜெக்ஷன் இந்த டேப்லெட் தான் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் இவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்னா இவங்க வந்து கொரியருமே உங்களுக்கு வந்து அனு அனுப்புகிறாங்க. நீங்கள் எந்த பிராண்ட் இன்ஜெக்ஷன் இவங்கக்கிட்ட ஆர்டர் பண்ணாலும் எந்த ஒரு குவாலிட்டியில் எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லாமல் உங்களுக்கு அதே இன்ஜெக்ஷன் அதே குவாலிட்டியில் உங்களுக்கு வந்து thirty to thirty five percentage டிஸ்கவுண்ட்டில் வந்து கொடுக்குறாங்க. ஊரில் இருந்தாலுமே இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி அவங்கக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணி ஆர்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அவங்க கொரியர் பண்ணிடுவாங்க. டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம்.
Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிஸ்ட் அனுப்பி எனக்கு இது வீடியோவாக போடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம பார்ட் ஒன் வீடியோ வந்து நம்ம போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க மறக்காமல் போய் பாருங்கள். ஏன்னா நிறைய கொஷின் வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்கான ஆன்சர் வந்து உங்களுக்கும் அந்த கேள்விக்கான ஆன்சர் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதை போய் பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவங்க லிஸ்ட் அனுப்புனாங்க இல்லையா, அதனோட கண்டினியூவேஷன் வீடியோ தான். ஸோ என்னெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that நம்ம போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு டேரெக்டாக நோட்டிஃபிகேஷன் மூலியமாக வரும். நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து Feeding Kurtis, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி நைட்டிஸு, ஹோம்மேட் சோப்பு இந்த மாதிரி எதனா இருந்தால் சஜஸ்ட் பண்ணுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காகவே நான் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்து வச்சிருக்கேன். வேணுன்றவங்க கண்டிப்பாக இப்போ பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃபஸ்ட் கொஷின் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முட்டையோட மஞ்சக்கரு வந்து சாப்பிட்லாமா எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபருக்கு அப்புறமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபருக்கு முன்னாடியிலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா முட்டை வந்து கண்டிப்பாக எடுத்துக்கணும். ஒரு நாளைக்கு ரெண்டு முட்டையாச்சும் எடுத்துக்கணும். நீங்கள் மஞ்சக்கருவும் சாப்பிட்லாம், வெள்ளைக்கருவும் சாப்பிட்லாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது, தாராளமாக சாப்பிட்லாம். செகண்ட் கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா, சப்பாத்தி வந்து எடுத்தால் ஹீட் ஆகுது, எவ்வளோ சப்பாத்தி எடுக்கணும், எவ்வளோ குவான்டிட்டி எடுக்கணும் அப்படிலாம் கேட்டிருக்காங்க. சப்பாத்தி, இட்லி எதுவாக இருக்கட்டும், ஒரு குவான்டிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வந்து ஒரு வேளைக்கு வந்து எடுத்துக்கோங்க. ஒரு ஒன் ஹவர் கேப் போட்டுட்டு வேணால் நீங்கள் வந்து அப்புறமா உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா எடுத்துக்கோங்க. சப்பாத்தி வந்து இப்போ மார்னிங் ஒரு ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்றீங்கன்னா அது கூட ஒரு நிறைய பொரியல் வச்சு, ஒரு பீட்ரூட் பொரியலோ கேரட் பொரியலோ இல்லை ஏதாவது காய் போட்ட குழம்போ நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா நிறைய காய் சேர்த்துக்கோங்க. ஸோ that வந்து உங்களுக்கு ஃபில்லிங்காக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவரோ ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸோ விட்டுட்டு உங்களுக்கு மறுபடியும் பசிச்சிச்சு அப்படின்னா நீங்கள் ஸ்நாக்ஸ் எதனா எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து சப்பாத்தியை கூட வந்து எடுத்துக்கலாம். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்பாத்தி அந்த மாதிரி தான் எடுத்துக்கணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து நீர் காய்கறிகளில் செஞ்ச பொரியல், கிரி குழம்பு அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஏன் அப்படின்னா நீர் காய்கறிகள், இது சப்பாத்தி வந்து ஹீட்டு, நீர் காய்கறிகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும் கொஞ்சம் கோல்டு. ஸோ இதுவும் அதுவும் சாப்பிடும் போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு பேலன்ஸ் ஆகிடும். ஸோ நீங்கள் வந்து அந்த சப்பாத்தி எடுத்த உடனே ஹீட் ஆகும் அப்படின்ற பயமே உங்களுக்கு தேவை கிடையாது. நீர் காய்கறிகளில் வந்து பார்த்திங்கன்னா அந்த முள்ளங்கி, சொரக்காய், புடலங்காய், பீர்க்கங்காய், நூக்கல் இதெல்லாமே நீர் காய்கறிகள் தான். நெக்ஸ்ட் கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா பட்டர் மில்க் குடிக்கலாமா, சத்து மாவு சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. பட்டர் மில்க் வந்து தாராளமாக ஆஃப்டர்நூன் டைமில் அந்த லன்ச் முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து தா எடுத்துக்கலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. லைட்டாக உப்பு போட்டு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி சத்து மாவு சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்குறாங்க. சத்து மாவு தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். பட் வந்து ஒரு சில பேருக்கு அது செட் ஆகும், ஒரு சில பேருக்கு ஆஃப்டர் எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் செட் ஆகாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு செட் ஆச்சு அப்படின்னா வாரத்தில் மார்னிங் டைமில் ஒரு ரெண்டு நாள் இல்லை மூணு நாள் எடுத்துக்கோங்க சத்து மாவு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் டெய்ரி ப்ராடக்ட் வந்து எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. டெய்ரி ப்ராடக்ட் வரும்போது அந்த தயிர், பால், மோர், பன்னீர் இதெல்லாமே தான் டெய்ரி ப்ராடக்டாக. பால் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ஸ்கீம்டு மில்காக எடுத்திங்கன்னா அதில் கொழுப்பு கம்மியாக இருக்கும். ஸ்கீம்டு மில்க் அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா அதில் வந்து one percentage fat, two percentage fat அப்படி தான் இருக்கும். ஸோ that நீங்கள் வந்து அதை வந்து எடுத்துக்கலாம். கொழுப்பு அதிலெல்லாம் கம்மி தான். அதில் சுகர் போடாமல் நீங்கள் வந்து காய வச்சு நீங்கள் வந்து ஒரு கிளாஸ் பால் வந்து எடுத்துக்கலாம். தயிரும் வந்து தயிர் சாதம் மாதிரி நீங்கள் வந்து தாராளமாக பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா அவங்க தயிரும் கேட்டிருந்தாங்க, தயிர் எடுத்துக்கலாமான்ட்டு. ஸோ தயிருமே நீங்கள் எடுக்கலாம். தயிர் சாதம் மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. தாளித்து அந்த தயிர் சாதத்தை நீங்கள் வந்து சாப்பிட்லாம். மோரும் வந்து நீங்கள் வந்து ஆஃப்டர்நூன் டைமில் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பன்னீர் எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட் கேட்பீங்க கண்டிப்பாக. ஸோ பன்னீருமே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். வாரத்தில் ஒரு டைம் எடுத்துக்கலாம். பட் அதை வந்து நல்லா குக் பண்ணி சாப் சாப்பிட்ணும். இப்போ பன்னீரில் வந்து நீங்கள் ஏதாவது புலாவ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். பட் அந்த பன்னீரை வச்சு சில பேர் தந்தூரி மாதிரி செஞ்சு சாப்பிட்றது, அந்த மாதிரி சுட்டு அதுக்கப்புறம் அதை சாப்பிடுவாங்க. அந்த மாதிரிலாம் தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க. அந்த தந்தூரி டைப்பில் செஞ்சு நீங்கள் வந்து நல்லா அதை குக் பண்ணி தாராளமாக வந்து பன்னீர் சாப்பிட்லாம். டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா நாலு லிட்டர் தண்ணி வந்து டாக்டர் குடிக்க சொல்கிறாங்க. ஸோ அதில் வந்து இந்த ஜூஸு, அந்த மோர், வாட்டரு, அப்புறம் இளநீர் இதெல்லாம் சேர்த்து தான் வந்து நாலு லிட்டர் எடுத்துக்க சொல்கிறாங்களா அப்படின்ட்டு கேட்குறாங்க. ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா நீர் ஆதாரம், அதாவது மோர் ஆகட்டும், இளநீர் ஆகட்டும், வேறு ஏதாவது தண்ணி ஆகட்டும், பால் ஆகட்டும், இதெல்லாமே நீர் ஆதாரம் தான். இதுவுமே வந்து உங்களுக்கு வந்து ஃபோர் லிட்டரில் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து ஃபைவ் லிட்டர் கூட எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு ஃபைவ் லிட்டர் கணக்குப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நார்மலாக த்ரீ லிட்டர்ஸ் வாட்டர் குடிப்பீங்கன்னா மீதி டூ லிட்டர் வந்து மோர், இளநீர், ஜூஸு இது வந்து கவர் ஆகிடும். ஆனால் ஆஃப்டர் எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் ஜூஸ் மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஜூஸ் எடுக்கவே கூடாது. நீங்கள் வந்து மோர் எடுத்துக்கலாம், பால் எடுத்துக்கலாம், இளநீர் எடுத்துக்கலாம். ஜூஸ் அவாய்ட் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா குடிங்க. ஸோ இதை வந்து நீங்கள் வந்து பேலன்ஸ் பண்ணி ஃபோர் லிட்டராக எடுத்துக்கலாம். நீர் ஆதாரம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஃபோர் லிட்டரில் வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு என்ன கொஷின் கேட்டிருக்காங்க அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்ப்போம். நிறைய பேர் டயட் சார்ட் கேட்டிருந்தீங்க. டயட் சார்ட் வேணுன்றவங்க இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணுங்கள், உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன். டயட் சார்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நைன்டி நைன் ருபீஸ்க்கு வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.